முக்கோணங்கள் மற்றும் செவ்வக முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைக்கு இடையே உள்ள விகிதம் சிக்ஸ்த் நியூ புக்ல கேட்டிருக்கான். இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சில கேட்கல. என்ன சொல்றான்னா முக்கோணத்தோட பக்கத்துக்கும் செவ்வகத்தோட பக்கத்துக்கும் ரேஷியோ எடுக்க சொல்றான். எப்படி சார் புரியலையே? அதாவது இது முக்கோணம் கரெக்டா? இதானேங்க முக்கோணம். ஆமா, இங்க வந்து செவ்வகம். செவ்வகம்னா குழப்பிக்காதீங்க. இப்ப உங்க வீட்டுல ஒரு செங்கல் இருக்கு, வீடு கட்டுற செங்கல் இருக்குதுன்னு வச்சுங்க, அதை எடுத்துட்டு வாங்க, அதான் செவ்வகம். செவ அதுலயே செவ்வகம்னு இருக்கு பாருங்க, செங்கல். ஓகேவா? இதுல என்ன கேக்குறான்னா பக்கம் கேக்குறான். அதாவது இது ஒரு பக்கம், இது ரெண்டாவது பக்கம், இது மூணாவது பக்கம். அப்போ முக்கோணத்துல மூணு பக்கம் இருக்குது. செவ்வகத்துல இது ஒரு பக்கம், ஒன்னாவது பக்கம், இது ரெண்டாவது பக்கம், இது மூணாவது பக்கம், இது நாலாவது பக்கம், மொத்தம் நாலு பக்கம் இருக்குது. அவன் என்ன கேக்குறான்? முக்கோணத்துக்கும் செவ்வகத்துக்கும் இடையே உள்ள ரேஷியோ. அப்ப முக்கோணத்துல அதாவது முக்கோணத்துக்கும் செவ்வகத்துக்கும் பக்கங்களோட ரேஷியோ தான் கேட்டிருக்கான். அப்போ முக்கோணம்னா மூணு பக்கம் இருக்குது, செவ்வகம்னா நாலு பக்கம் இருக்குது. அப்போ மூணு இஷ்டு நாலு. இதுல மாத்திலாம் போடக்கூடாது, நாலு இஷ்டு மூணு போடக்கூடாது. அவன் என்ன முதல்ல சொல்றான்? முக்கோணம். அப்ப முக்கோணத்தோட பக்கம் மூணு. அடுத்தது செவ்வகம். செவ்வகம்னா செவ்வகத்தோட பக்கம் நாலு. அப்ப மூணு இஷ்டு நாலு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஏன்னா தலை மேல பாருங்க, இந்த மாதிரி ஆப்ஷன் அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணியிருந்தானா கொஞ்சம் கேர்ஃபுல்லா போடணும், சரிங்களா? கொஸ்டினை தெளிவா புரிஞ்சுட்டு போடுங்க. வெவ்வேறு ஆப்ஷன் இருந்தா பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, ஆப்ஷன் பில வந்து மூணு இஷ்டு நாலு இருக்குது, இதே ஆப்ஷன் ஏல நாலு இஷ்டு மூணு இருக்குது. அப்ப நீங்க மாத்தி போட்டீங்கன்னா தப்பாயிடும். அப்ப முதல்ல முக்கோணம் கேட்கறான், அப்ப முக்கோணத்தோட பக்கம் மூணு. அடுத்தது செவ்வகம் கேட்கறான், அப்ப செவ்வகத்தோட பக்கம் நாலு ரெண்டாவதா போட்டுக்கணும். அப்ப மூணு இஷ்டு நாலு. புரியுதா? அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா போட்டாதான் கணக்கு கரெக்டா போட முடியும்.